ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் நகரிலே உள்ள கைலவநாதர் ஆலயத்திலே இறைவனுக்கு புளிய மரத்தின் அடியிலே அமர்ந்து இருக்கின்ற அருள் பாலிக்கின்ற இறைவனுக்கு எறிச்சாவுடையார் அல்லது எரிச்சுக்கட்டி சாமிகள் என்ற திருப்பெயர் உண்டு. திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்கின்ற கன்னடியன் அணைக்கட்டுக்கும் கன்னடியன் கால்வாய்க்கும் இந்த ஆலயத்திற்கும் மிகுந்த சம்பந்தமும் உண்டு. இன்றைக்கு சுமார் எழுநூறு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த காலத்திலே கேரள தேசத்தை ஆட்சி செய்து வந்து கொண்டிருந்த மன்னன் ஒருவனுக்கு தீராத வயிற்று வலி. எத்தனையோ வைத்தியங்கள் செய்தும் நோய் குணமாகவில்லை. அரண்மனை ஜோதிடர் பரிகாரம் கூறுகின்றார் மன்னனை பார்த்து, மன்னா, உங்களைப் போலவே ஒரு உருவ பொம்மை தயார் செய்து அதனுடன் எல்லையும் பொன்னையும் பொருளையும் தானமாக வழங்கினால் உங்களை பற்றி இருக்கின்ற வயிற்று வலி நீங்கிவிடும் என்று கூற, அதற்கும் மன்னன் ஏற்பாடு செய்கின்றான். ஆனால் எல்லையும் பொன்னையும் பொருளையும் பரிசாக வாங்குவதற்கு ஆட்கள் யாரும் இல்லை. இதனை கேள்விப்பட்ட கன்னட தேசத்து அந்தணன் ஒருவன் அரண்மனைக்கு வந்து பொன்னையும் பொருளையும் எல்லையும் பரிசாக வாங்க முற்பட்ட போது அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. அந்த மன்னனைப் போலவே இருந்த உருவ பொம்மை அந்த கன்னட தேசத்து அந்தணனை பார்த்து மூன்று விரலை காட்டுகின்றது. அவன் முடியாது என்கின்றான். பிறகு இரண்டு விரலை காட்டுகின்றது. அதற்கும் அவன் முடியாது என்கின்றான். பிறகு ஒரு விரலை காட்ட அவன் சரியென ஒப்புக்கொள்கின்றான். இதனை எல்லாம் பயத்துடனும் ஆச்சரியத்துடனும் திகிலுடனும் பார்த்து கொண்டிருந்த அவையோரும் மன்னனும் மந்திரி பிரதானிகளும் அந்த கன்னட தேசத்து அந்தணனை பார்த்து விளக்கம் கேட்க அவன் கூறுகின்றான், இந்த உருவ பொம்மை என்னை பார்த்து கூறுகின்றது, நான் மன்னனின் பாவ மூட்டையை சுமந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த பாவத்தை போக்குவதற்கு நீ மூன்று வேளை சந்தியாவந்தனம் செய்கின்றாயே, அதனுடைய பலனை எனக்கு கொடு என்று மூன்று விரலை காட்டியது. நான் ஒப்புக்கொள்ளவில்லை. சரி, இரண்டு வேளை பலனையாவது கொடு என்று இரண்டு விரலை காட்டியது. அதற்கும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. சரி, போகட்டும், ஒரு வேளை பலனையாவது கொடு என்று அந்த பொம்மை கேட்க நான் ஒப்புக்கொண்டேன் என்று அவன் கூற, மன்னன் மகிழ்ந்து பொன்னையும் எல்லையும் பொருளையும் பரிசாக வழங்குகின்றான்.
அதனை அந்த கன்னட தேசத்து அந்தணன் பெற்றுக்கொண்ட போதும் ஒரு உருவ பொம்மைக்கு சந்தியா வந்தனத்தின் ஒரு பலனை கொடுத்ததால் அவனுக்கு தோஷம் ஏற்படுகின்றது. அவன் அங்கே இங்கே என்று அலைந்து திரிந்து ஒரு ஜோதிடரை பார்த்து விவரம் கேட்க, ஜோதிடர் கூறுகின்றார், நீ பொதிகை மலைக்கு சென்று அகத்தியரை நோக்கி தவம் செய்தால் உன்னை பற்றி இருக்கின்ற தோஷம் விலகும் என்று கூற, அவன் அந்த கன்னட தேசத்து அந்தணன் இந்த அம்பாசமுத்திரம் பகுதிக்கு வந்து இங்கே இருக்கின்ற சிவலிங்க ஆலயத்திலே பணிபுரிகின்ற குருக்களை பார்த்து தான் கொண்டு வந்திருந்த பொன்னையும் பொருளையும் பரிசாக வழங்கப்பட்ட பொருள்களை எல்லாம் ஒரு பையிலே போட்டு அந்த குருக்களை இடத்திலே கொடுத்து, பிறகு நான் வந்து வாங்கி கொள்கின்றேன் என்று கூறிவிட்டு பொதிகை மலைக்கு சென்று அகத்தியரை நோக்கி தவம் இயற்ற அகத்தியர் அவன் கனவிலே தோன்றி, உன்னோட தோஷம் விலக நீ ஒரு கால்வாய் வெட்ட வேண்டும், அதற்கு உனக்கு ஒரு பசுமாடு உதவி செய்யும் என்று கூறி மறைந்து விடுகின்றார். பிறகு பசுமாடு சுட்டி காட்டிய இடத்திலே அவன் அணைக்கட்டு ஒன்றையும் கால்வாய் ஒன்றையும் வெட்ட அவனை பற்றி இருக்கின்ற தோஷம் விளங்குகின்றது. அந்த அணைக்கட்டு கன்னடியன் அணைக்கட்டு என்றும் அந்த அந்தணன் வெட்டிய கால்வாய் கன்னடியன் கால்வாய் என்றும் இன்றும் அழைக்கப்படுகின்றது. பிறகு அந்த கன்னட அந்தணன் இந்த அம்பாசமுத்திரம் பகுதிக்கு வந்து சிவலிங்க ஆலயத்திலே குருக்களாக பணிபுரிந்த அர்ச்சகரை பார்த்து தான் கொடுத்த அந்த பொற்காசுகள் நிரம்பிய பையை கொடுங்கள் என்று கேட்டபோது அர்ச்சகரும் பையை கொடுக்கின்றார். அதனை பார்த்த அந்தணனுக்கு பெருத்த அதிர்ச்சி காத்திருக்கின்றது. ஏனென்றால் அந்த பையிலே தவிடு மட்டுமே இருக்கின்றது. இந்த தகவல் அந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னனுக்கு போய் சேர்கின்றது. மன்னன் அவையிலே நடந்த சம்பவத்தை பற்றி கேட்டபோது குருக்கள் அந்தணன் கொடுத்தது தவிடு நிரம்பிய பைதான் என்று பொய்யாக வாதிடுகின்றார்.
அந்த அந்தணன் கூறுகின்றார் மன்னனை பார்த்து, நான் கொடுத்தது தவிடுதான் என்றால் இந்த ஆலய குருக்கள் ஆலயத்திலே உள்ள சிவலிங்கத்தின் மீது சத்தியம் செய்தால் நான் ஒப்புக்கொள்கின்றேன் என்று. மன்னன் அடுத்த நாள் காலை நாங்கள் ஆலயத்துக்கு வருகின்றோம் என்று அந்த வழக்கை அப்போதே முடித்து வைக்க வீட்டிற்கு வந்த ஆலய குருக்கள் சிவலிங்கத்தின் மீது உள்ள சக்தியை தனது மந்திரத்தின் மூலம் அருகிலே இருந்த புளிய மரத்திற்கு மாற்றி விடுகின்றார். இந்த செய்தி, இந்த தகவல் அகத்தியர் மூலம் கன்னட அந்தணனுக்கு போய் சேர அடுத்த நாள் காலையிலே மன்னன் மந்திரி பிரதானிகளுடன் அவையோருடன் அந்த அம்பாசமுத்திரம் கைலவநாதர் ஆலயத்துக்கு வர கன்னட தேசத்து அந்தணன் கூறுகின்றான், இங்கே உள்ள ஆலய குருக்கள் சிவலிங்கத்தின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம், அருகிலே இருக்கின்ற புளிய மரத்தின் மீது நான் கொடுத்தது தவிடு நிரம்பிய பைதான் என்று சத்தியம் செய்தால் போதும் என்று கூற அந்த ஆலய குருக்கள் மன்னனின் கட்டளைக்கு அடிபணிந்து புளிய மரத்தின் மீது சத்தியம் செய்ய புளிய மரத்திலே மறைந்து இருந்த இறைவன் ஒளிப்பிழம்பாக மாறி பொய்ச்சத்தியம் செய்த அந்த ஆலய குருக்களை எரித்து விடுகின்றார். இதனால் அம்பாசமுத்திரம் கைலவநாதர் ஆலயத்திலே புளிய மரத்தின் அடியிலே இருக்கின்ற இறைவனுக்கு எறிச்சாவுடையார் அல்லது எரிச்சு கட்டி சாமிகள் என்ற திருப்பெயர் உண்டானது. இந்த சம்பவம் இன்றைக்கு கிட்டத்தட்ட எழுநூறு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஆகும். ஓம் நமச்சிவாய்.